அவர் ஐயா வந்தாருன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வைப்பார். அவர் வர்றவங்களுக்கெல்லாம் உட்கார்ந்து அன்னதானத்துக்கெல்லாம் இருக்கிற இடத்துல எவ்வளோ வச்சுருக்க, நீ எவ்வளோ வச்சுருக்க, நீ எவ்வளோ வச்சுருக்கிற அப்படின்னு வசூல் பண்ணி எல்லாத்துக்கும் டிஃபனோ மத்தியானத்துக்கு சாப்பாடோ ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனால் அவருக்காக 10 பைசா இதுவரை சம்பாரிச்சதில்லை நான் இல்லை. அவர் ஜோப்பில் எந்த விதமான காசும் இல்லை, ஒரு பேப்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது நடந்த உண்மை. இதை நான் உறுதியாக நிச்சயமாக நம்புறேன். சத்குருவை வழங்கினால் சகலமும் கைகூடும். ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்காரு சாமி, கோடிக்கணக்கில் பேப்பரை கையில் வைத்துக்கொள், ஆனால் இறைவனாகிய சர்க்குரு ஞானவள்ளல் நீ மனதில் நினைத்துக்கொள், நீ தான் சுத்தமான கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னார். அது சொன்ன பின்னாடி தான் இன்னைக்கு நான் 32 வருட காலங்களாக டியூட்டி முடிஞ்சு ஓய்வு பெற்று சாமியுடைய வீட்டுக்கு, என் வீட்டுக்கு ஏத்தாப்புல தான் சாமி வீடு. அவர் வீட்டில் வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னை எப்பவுமே கூப்பிட்டாலும் பக்கத்து வீடு இருந்தால் கூப்பிடுவார். என்னைக்கு நான் ஆரம்பம் என்னைக்கு தான் இந்த கொடுக்காப்புளி மரத்தில் தண்ணி கொடுத்தாரு, பழைய தண்ணி. அது எத்தனை வருடங்களுக்கு தெரியாது. அதை குடித்த பின்னாடி தான் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு. இது உண்மை. நன்றி, வணக்கம்.